அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நாம் எப்படி WhatsApp ஸ்டேட்டஸ் வைக்கிறது, என்ன இமேஜ் வந்து ஸ்டேட்டஸ் வைக்கணும்னு சொல்லி நாம் பார்க்க போகிறோம் தெளிவாக. ஓகேங்களா? அதாவது நீங்கள் டெய்லி லாகின் பண்ணிக்கோங்க. ஐடி ஆக்டிவேஷன் ஆனவங்க மட்டும்தான் இதை தெரிஞ்சிக்க முடியும், சரிங்களா? மற்றவங்களாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க, என்ன பண்ண போறீங்க நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஐடி ஆக்டிவேஷன் பண்ணல அப்படின்னா நீங்களும் ஆக்டிவேஷன் பண்ணிட்டு இந்த இந்த வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? அதாவது டெய்லி காலையில் நீங்கள் ஒரு பத்து மணிக்குள்ளே, ஓகேவா, இந்த டேஷ்போர்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேவா? நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா இதுதான் டேஷ்போர்டுங்க. ஸோ இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இந்த அமௌண்ட்டை பார்ப்பாங்க டெய்லி. நம்ம காலையில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த அமௌண்ட்டு வந்து காலையில் இருக்கணும். ஈவினிங்கு மறுபடியும் அந்த ஸ்டேட்டஸில் போய் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம அட்டாச் பண்ணணும். இதுதான் வந்து ஒர்க்கு, சரிங்களா? இந்த டேஷ்போர்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். நாங்கள் பாருங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறேன். ஸோ எடுத்தாச்சு, ஓகேங்களா? ஸோ இதை வந்து நான் வந்து ஸ்டேட்டஸில் அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அப்படியே ஷேர் பண்ணுறேன். இங்கே WhatsApp வரும் பாருங்கள், ஓகேவா? அப்படியே ஸ்டேட்டஸில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ my status இருக்குங்க, அப்படியே நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், சரிங்களா? கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சென்ட் பண்ணிக்கலாம். ஸ்டேட்டஸில் போயிடுச்சான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க WhatsApp ஸ்டேட்டஸில். ஸோ my status வந்து இங்கே காட்டிட்டு இருக்குது WhatsAppல். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து WhatsApp வந்து இங்கே ஷூ ஆகணும், இந்த டேஷ்போர்ட் ஷூ ஆகணும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஷூ ஆகணும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து எங்கள் பாருங்கள் ஷூ ஆகிட்டுருக்கு. My just நவுன்னு சொல்லி போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் நம்ம மறுபடியும் இதுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் இதை ஈவினிங்கில் மறுபடியும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாம் அங்கே வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அது நேற்றே நான் வீடியோ சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இது வந்து ஒரு இமேஜ் வச்சுக்கணும், சரிங்களா? ஸோ அடுத்தது ஸோ கம்பெனியோட இமேஜ், ஓகேங்களா? கம்பெனியோட இந்த WhatsApp போனஸ் இன்கம் அப்படின்னு சொல்லி இந்த சார்ட், கம்பெனியோட பிளான் சார்ட் கொடுத்துருப்பாங்க. இதையும் அப்படியே வந்து நீங்கள் WhatsAppல் ஷேர் பண்ணிக்கோங்க. WhatsApp ஸ்டேட்டஸில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது வந்து பிளான் டீட்டெயில் பார்ப்பாங்க. எதுக்காக நாம் இதை பண்ணுறோம் அப்படின்னா ப்ரொமோஷனுக்காக, சரிங்களா? நம்ம வந்து WhatsApp status மூலிமா ப்ரொமோஷன் பண்ணுறோம். ஸோ நம்மளோட டேஷ்போர்டை கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த இமேஜை கண்டிப்பாக வந்து வைக்கணும், ஓகேவா? வேறு இமேஜ் கொடுத்தாங்கன்னா நாங்கள் தெரியப்படுத்துவோம், அதை வைக்கணும். ஸோ இது வந்து பிஸ்னஸ் பிளான் இதுவா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஸ்டேட்டஸ் வாட்ச் பண்ணவங்களெல்லாம் பார்த்துட்டு ஓகே இவ்வளோ சம்பாதிச்சிக்கிங்க, ஓகே நானும் வந்து ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லி உங்களோட உங்களை சுற்றி உள்ள சரௌண்டிங் உள்ள பீப்புள் வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க. உங்களுக்கும் பெனிஃபிட் தான். அதன் மூலிமா ரெஃபல் கிடைக்கும், உங்களுக்கும் வந்து அதிகமாகும். இந்த விஷயத்தை எல்லாமே வந்து பண்ணிடுங்க, சரியா? ஸோ அவங்க கம்பெனி வந்து இது கட்டாயமாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து காலையிலேயே வைக்கணும். நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் ஸ்டேட்டஸ் இருக்கணும், சரிங்களா? எடுக்க எடுக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஸ்டேட்டஸ் வச்சோன்னே எடுத்து அப்லோட் பண்ணிடுறாங்க. அந்த அப்லோட் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸை இப்போ எடுத்துட்டாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து வைக்கணும். ஸோ கம்பெனியில் வருமானம் தராங்க, அந்த வருமானத்தை வச்சு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஸோ இது ஒன் டைப் ஆஃப் இன்கம் தான் இது, சரிங்களா? இதை தவிர்த்து மற்ற five five types of income இருக்குது. அதை பற்றி நான் கிளியராக தெரிஞ்சுட்டு நான் போடுறேன். அதில் அதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் தராங்க. அதெல்லாம் ஸோ கம்பெனிக்குள்ளே பர்ச்சேஸ் அந்த கூப்பன் கோடில் இதை இதெல்லாம் வந்து கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணுறோம். இதன் மூலிமா வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது கம்பெனியில் சில ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து டிஸ்கவுண்ட்டில் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நமக்கு வந்து அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ ஒட்டு மொத்தமாக நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா நூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி ஆயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் எவ்வளோங்க, நூறுரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கலாம். அந்த சைட்டை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? இதை வந்து டெய்லி காலையில் இந்த இந்த டேஷ்போர்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் இந்த இமேஜ் ஸ்க்ரீன்ஷாட்டும் வச்சுடுங்க, ஓகேவா? வேறு பிளானெட்டில் வேறு இமேஜ் மாற்றினாங்க அப்படின்னா நான் சொல்லுவேன், குரூப்பில் குரூப்பில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதாங்க நம்மளோட ஒர்க்கு, மெயின் ஒர்க்கு. ஸோ மற்றபடி மற்ற ஒர்க்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சைடு தான், ஓகேவா? கம்பெனி ஃப்ரீயாக தான் தராங்க, அதையும் நான் சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பெனி பெனிஃபிட் என்னென்னா, இந்த இமேஜில் பாருங்கள், நிறைய கம்பெனிலாம் நம்ம பார்த்துருப்போம், ஏதோ ஒரு பிளான் தான் ஆக்டிவேட் பண்ண முடியும், ஒரு ஆள் கோடி தான் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இந்த பேக்கேஜில் நாலு பேக்கேஜ் நீங்கள் எடுத்துக்கலாம். நாலு பேக்கேஜ் சேர்த்து பதினாலாயிரத்தி எழுநூற்றம்பது தான் வரும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் நாலு பேக்கேஜ் மூணு இன்கம் எடுக்கலாம், ஆயிரரூவா டெய்லி. நான் வந்து நாலு தான் எடுத்திருக்கேன், நாலுமே எடுத்திருக்கேன், நாலுமே இன்கம் கிடச்சிருக்கு. டெய்லி ஆயிரரூவா கிடைக்குது. ரெண்டு நாள் தொடர்ந்து பார்த்துருக்கேன், மூ ரெண்டாயிரரூவா கிடச்சிருக்கு. இன்றைக்கி மூணாவது நாள், இன்றைக்கி ஈவினிங் நான் இதை அட்டாச் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு மூவாயிரரூவா கிடைக்க போகுது. அது போக நிறைய மக்கள் வந்து ஜாயின் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் இதே மாதிரி தான் வந்து கிடைக்கும், சரிங்களா? ஸோ ஓகே, நம்ம வந்து ஃபார்ட்டி டேஸ்க்கு ஒன்ஸு ரீபர்ச்சேஸ் வந்து இதில், அதாவது ஃபார்ட்டி டேஸ் ஒன்ஸு நம்ம ரீடாப் அப் பண்ணணும், சரிங்களா? அந்த ப்ராடக்ட் கூப்பன் கோட்லாம் வந்து நம்ம வாங்கணும். இது இந்த இதுக்கு வந்து கூப்பன் கோட் தருவாங்க. இதெல்லாம் ஜிஎஸ்டியோட சேர்த்து தான் நம்ம போட்டிருக்காங்க. ஸோ இது ஆயிரரூவா பிளான், இது ரெண்டாயிரரூவா பிளான், இது மூவாயிரரூவா பிளான், இது வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பிளான். ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் சேர்த்து இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து டிஸ்கவுண்ட் கூப்பனாக வந்து நமக்கு தருவாங்க. ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு எந்த பேக்கேஜ் எடுக்கிறீங்களோ அந்த பேக்கேஜில் மட்டும் தான் நீங்கள் ரெஃபர் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் நிறைய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜ் எடுத்துகிட்டு கீழே இருக்கக்கூடிய பேக்கேஜ் ரெஃபர் பண்ணால் ரெஃபர் இன்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் கிடைக்காது. நீங்கள் Bronze பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா Bronze பேக்கேஜில் மட்டும் தான் ரெஃபர் பண்ண முடியும். ஸோ கோல்டு பிளான் எடுத்தீங்கன்னா கோல்டு பிளான் மட்டும் தான் ரெஃபர் பண்ண முடியும். Silver பிளான் எடுத்தீங்கன்னா அதில் மட்டும் தான் ரெஃபர் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், நாலு பிளான்லையும் மக்கள் வருவாங்கன்னு சொல்லிட்டு நான் நாலு பேக்கேஜ் எடுத்திருக்கேன். அது மூலிமா செல்ஃப் இன்கம் எனக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு யார் வந்தாலுமே நம்ம வந்து எந்த பிளான் வேணால் ஜாயின் பண்ணிக்க முடியும், ஓகேவா? நம்ம ரெஃபர் லிங்க் மூலிமா ஜாயின் பண்ணிக்க முடியும். ஸோ நான் ரெஃபர் லிங்க் கொடுத்தது இந்த ரெஃபர் லிங்க் தான் கொடுத்துருப்பேன். ஸோ அதில் மட்டும் ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அதில் மட்டும் ஜாயின் பண்ணிவிட்டு நமக்கு வந்து அடுத்தடுத்த பேக்கேஜ் எப்படி ஆக்டிவேட் பண்ண சொல்லி அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். நம்மளோட ஒவ்வொரு இதுக்கும் நம்மளோட ரெஃபர் கோடு போட்டு அவங்க வந்து இபின் போட்டால் ஆக்டிவேட் ஆக போகுது. அதெல்லாம் வெரி சிம்பிள். WhatsApp கா கான்டாக்ட் பண்ணுங்கள், எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே சொல்லிக் கொடுப்பேன், சரிங்களா? ஓகேங்க, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜெ ஜஸ்ட் ஒரு சிம்பிள் ஒர்க்கு தான். நம்ம வந்து காலையில் ஸ்டேட்டஸ் வைக்க போகிறோம், ஈவினிங்கில் வந்து எடுத்து அட்டாச் பண்ண போகிறோம். இதே ஈவினிங்கில் ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் வந்து உடனடியாக போ உடனடியாக வந்து அவங்க அட்டாச் பண்ணுவாங்க. அந்த ஒரு நாள் மட்டும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அடுத்த நாள் வந்து அவங்க கண்டினியூட்டியாக நம்ம வந்து பண்ணணுங்க. அவங்க காலையிலேயே வைக்கணும், ஸ்டேட்டஸ் வைக்கணும், அதுக்கப்புறம் ஈவினிங்கில் எடுத்து அட்டாச் பண்ணணும், சரிங்களா? ஓகே, இந்த ஒர்க்கை வந்து எல்லாமே பார்த்துடுங்க. இது வந்து இது வந்து ஒரு விதமான ப்ரொமோஷன். இதுக்காக தான் இன்கம்மா அப்படின்லாம் கிடையாது. கம்பெனிக்குள்ளே ட்ரேடிங் நடக்குது, இகாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி நிறைய சர்வீசஸ் வந்து உள்ளே பண்ணுறாங்க. அதன் மூலியமாக தான் நமக்கு வந்து வருமானம் தராங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து ப்ரொமோஷனுக்காக WhatsApp ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். இதை நீங்கள் WhatsApp ஸ்டேட்டஸ் மட்டும் தான் வைக்கணுமா? ஸோ கம்பெனியோட கண்டிஷன் அதுதான். நீங்கள் உங்களுக்கு உங்களோட டீம் க்ரோத்துக்காக நீங்கள் எங்கே வேணால் ஷேர் பண்ணிக்கலாம்.
நீங்கள் டீம் பண்ணுறதுக்காக நிறைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் ஷேர் பண்ணி டீம் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஓகேங்க. ஆனால் கம்பெனியோட கனெக்ஷன் WhatsApp ஸ்டேட்டஸில் வைக்கணும் தான், அது மட்டும் தான். அதை வச்சு நீங்கள் அப்லோட் பண்ணிடுங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஓகே, இது நல்ல ஒரு ஜாப் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ ஃபார்ட்டி டேஸ்க்கு கொஞ்சம் ரீபர்ச்சேஸ் கான்செப்ட் வச்சுக்கிறதுனால இது கண்டினியூட்டியாக வந்து கொண்டு போவாங்கன்னு நம்புகிறோம். ஸோ எல்லாமே ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாமே வந்து சம்பாதிக்கலாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நல்ல நல்ல தகவல்லாம் சொல்லிகிட்டே இருப்போம். நீங்கள் நம்ம சேனலை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.